தளபதி படத்தை மிஸ் பண்ணலுமான்னு அவன் கேட்கிறானாக இருந்தால் யாரு சகோதரர்களை தளபதி? யாரு தளபதின்னு கேட்கிறேன்னா, இந்த தளபதின்னு எவனோ ஒரு அசிங்கம் பிடித்த கூத்தாடி நடிகனை என்னுடைய உம்மத்தில் உள்ள ஒரு புள்ளை வாய் கூசாமல் தளபதி என்று சொல்லுகிறானாக இருந்தால் அந்த வாப்பாவிடத்தில் அல்லாஹ் கேட்க மாட்டானா? அந்த உம்மா இடத்துல அல்லாஹ் கேட்க மாட்டானா, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கிறீங்க? என்னையும் உங்களையும் உயிருக்கு மேலாக நேசித்த தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உயிரிலும் மேலான தலைவர். இந்த நபியை பற்றி அந்த புள்ளைக்கு ஒரு வார்த்தை தெரியுமா? சில பாடசாலைகள்ல நான் போய்த்து ரசூலுல்லாவை பற்றி கேட்கும் போது, ரசூலுல்லாவுடைய பிள்ளைகளுடைய பெயர் தெரியுமா என்று கேட்கும் போது, ரசூலுல்லாவுடைய மனைவியுடைய பெயரை கேட்கும் போது ஃபாத்திமா என்று சொல்லுகிறார். அல்லாஹு அக்பர், வல்லாஹி ஃபாத்திமா என்ற ரசூலோட மனைவியாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி தெரியாது. அந்த தூதர் எங்களுக்காக எப்படியெல்லாம் பாடுபட்டார் என்பது தெரியாது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இமாம் புகாரி அவர்கள் பதினாலாவது செய்தியாக பதிவிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் முஃமினாக முடியாது. லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் முஃமினாக முடியாது. ஹத்தா எதுவரைக்கும், அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். நீங்கள் பெற்றவர்கள், உங்களை பெற்றவர்கள், இந்த சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரையும் விட என்னை நீங்கள் நேசிக்காத வரைக்கும் நீங்கள் முஃமின் அல்ல. நானும் நீங்களும் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை, தலைவரை நேசிக்கிறோமா? என்னுடைய புள்ளை அந்த தூதரை தலைவன், அந்த தூதரை உயிரிலும் மேலான தலைவர், இவர்தான் என்னுடைய தளபதி, இவர்தான் என்னுடைய தலைவர், இவர்தான் எனக்கு எல்லாமே என்று அந்த தூதரை பேசுகிறதா? எவனோ ஒரு கூத்தாடி நடிகனை தளபதி என்று சொல்லும் போது அந்த தூதர் இந்த வார்த்தையை கேட்டிருந்தால், வல்லாஹி நான் அன்றைக்கு நினைத்தேன், தாயிஃபிலே ரசூலுல்லாஹ் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நாம் படித்தோம். காலிலே அடித்து ரத்தம் கொட்டுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டு மலையையும் உண்டாக்கி அழித்து போடுகிறோம் இந்த ஊரை. அந்த உயிரிலும் மேலான தலைவர் என்ன சொன்னார்? என்னுடைய சமூகம் பின்னாடி இவர்கள் திருந்துவார்கள், பின்னாடி இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், வேண்டாம் என்றார்கள். அந்த தூதர் இந்த வார்த்தையை கேட்டால் ஒரு ஹராமான விபச்சாரத்தை தூண்டக்கூடிய நடிகனை இன்றைக்கு தளபதி என்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பத்ர் யுத்தத்தில் தளபதியாக நின்று ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்துக்காக செய்த சேவை, என்னையும் உங்களையும் நேசித்ததன் அடையாளம். இன்றைக்கு நாங்க பள்ளியில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வை தொழுகிறோம், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறோம், அல்லாஹ் அக்பர் என்று சுஜூதை தலையிலே வைக்கிறோம் என்றால் அந்த தூதரும் அந்த சஹாபாக்களும் பட்ட கஷ்டம், அவர்களுடைய வாழ்க்கையை படிச்சு கொடுத்தோமா பிள்ளைகளுக்கு?
அந்த சஹாபாக்களை பத்தி சொன்னா தெரியுமா எங்களோட பிள்ளைகளுக்கு? தளபதி என்றா எவனோ ஒருத்தனை. இன்றைக்கு செய்தித்தாள்ல படிக்கிறேன், இன்னொரு நடிகனை கடவுளாக்கி விட்டார்கள். அல்லாஹு அக்பர். கொஞ்சம் மீடியாவை திறந்து படிச்சு பாருங்க. ஒரு நடிகன், நான் பேர் சொல்ல மாட்டேன், எனக்கு இந்த நடிகர்களுடைய பேர் சொல்ல விருப்பம் இல்லை பள்ளியில. ஒரு நடிகனை கடவுளே என்று கொண்டு வந்து விட்டார்கள். நம்முடைய புள்ள ஷிர்கு. நாம இன்றைக்கு தர்கா வழிபாடு, கபர் வழிபாடு ஹராம் என்று பேசுகிறோம், ஷிர்கு என்று சொல்லுகிறோம். சொல்லத்தான் வேணும், ஷிர்கு தான். நடிகனை சொல்லி கடவுளே என்றார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த இந்த இளைஞர்கள் போன பயணம் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்கள் ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்கு போகிறார்கள். போகிற வழியில் ஒரு திடீரென்று ஒரு விபத்துக்குள்ளாகினால், திடீரென்று அந்த மரணம் வந்தால் அந்த தாய் தந்தையுடைய நிலைமை என்ன? அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை நிலைமை என்ன? இப்ப கொஞ்சம்.